தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. 50,000 ரூபாய்க்கு மேல் ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்படும் பணம் பறிமுதல் செய்யப்படுகிறது. இதனால் குறு, சிறு தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. ஓட்டுப்பதிவிற்கு பின் நிலைமை சீராகும் என உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள் நினைத்திருந்த நேரத்தில் ஜூன் 4 ஓட்டு எண்ணிக்கை முடியும் வரை தேர்தல் கட்டுப்பாடு தொடரும் என மாநில தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்தது வர்த்தகர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
ஏற்கனவே கடந்த 40 நாட்களாக சிறு குறுந்தொழில்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பொதுமக்கள் கல்யாண சீர்வரிசை பெறுவதற்காக கொண்டு சென்றுள்ள பணத்தையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, விவசாயிகள் விளை நிலங்களை விற்பனை செய்வதற்கான விதைகள், காய்கறிகளை கொண்டு சென்றுள்ள பொருட்களையும் அதனால் விற்று வந்த பணத்தையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இந்த வேதனைகள் வருகின்ற 19ஆம் தேதி முடிவடையும் என்று எண்ணிக்கொண்ட வேளையில் தேர்தல் ஆணையம் மீண்டும் இந்தியா முழுவதும் எப்பொழுது தேர்தல் முடிகின்றதோ அன்றைய தேதியிலிருந்து தான் இது விலக்கு அளிக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறது. இது பேரதிர்ச்சி அளிக்கின்றது. வியாபாரங்கள் செய்ய முடியாத சூழ்நிலையில் தள்ளப்பட்டு இருக்கிறது. சிறு குறுந்தொழில்கள் உடைய பணம் புழக்கம் முற்றிலும் சிதைந்து விடும் என்று என்பதால் கடையடைப்பதும் தொழிற்சாலைகளை மூடுவதற்கு வழி தவிர வேறு வழி இல்லை என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தேர்தல் நன்னடத்தை விதிகளால் தமிழகத்தில் கடந்த 20 நாட்களுக்கு மேலாக சிறு தொழில் வணிகம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மதுரை கீழமாசி வீதி கடைகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. ஜூன் 4 வரை கட்டுப்பாடு நீடித்தால் தமிழகத்தில் பணப்புழக்கம் சுத்தமாக இருக்காது. ஓட்டுப்பதிவு முடிந்த பின் இயல்பு வாழ்க்கைக்கு தமிழகம் மாற வேண்டும். இல்லாவிட்டால் தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சார்பில் கடையடைப்பு நடத்தப்படும் என வியாபாரிகள் எச்சரிக்கை விடுத்தனர். இதற்கு பல்வேறு அமைப்புகள் ஆதரவு தெரிவித்தனர்.